தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மருதுபாண்டியர் நினைவு நாள் நேற்றைய தினம் அனுசரிக்கப்பட்டது. அக்டோபர் 27ஆம் தேதி ஒவ்வொரு ஆண்டும் காளையார் கோயிலில் மருது சகோதரர் அடக்கம் செய்யப்பட்டுள்ள, அவருடைய தலை அடக்கம் செய்யப்பட்டுள்ள இடத்தில் அரசியல் தலைவர்கள் அஞ்சலி செலுத்துவார்கள். அந்த இடத்திற்கு சென்ற பொழுது அது சிறிய கோயில் இருந்தது. ஆனால் அரசியல் தலைவர்கள் யாரும் முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை. அதான் வேதனையான விஷயம். திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பாஜக மாநில தலைவர்கள் யாரும் வரவில்லை. இது ரொம்ப வேதனையான விஷயம். தேசம் காத்தவர்கள், அந்த குறுநில மன்னவர்களாக இருந்தவர்கள், ஜம்புத்தீவு பிரகடனம் செய்தவர்கள், ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடியவர்கள், அவர்களுடைய நினைவு நாளில் அவருடைய நினைவிடத்துக்கு வந்த அஞ்சலி செலுத்தாதது மிகவும் வேதனையான ஒரு விஷயம். தங்களுடைய கட்சி விழாக்கள், திருமண விழாக்களுக்கு ஆடம்பரமாக கொடி தோரணையுடன் கொண்டாடுவார்கள். ஆனால் மருதுபாண்டியர் நினைவிடத்துக்கு வராதது ரொம்ப வேதனையான விஷயம். மருதுபாண்டியர் நினைவிடத்துக்கு வந்து அஞ்சலி செலுத்தாத அரசியல் கட்சிகளை பொதுமக்கள் புறக்கணிக்க வேண்டும். மருதுபாண்டியவர்கள் சுதந்திர போராட்டத்தின் முக்கியமான தலைவர்கள். அவர்களை ஜாதி அடிப்படையில் குறுகிய வட்டத்துக்குள் திணித்து அவர்களை புறக்கணிப்பது வேதனையான விஷயம். மருதுபாண்டியர் நினைவிடத்துக்கு வந்து அஞ்சலி செலுத்தாத அரசியல் தலைவர்களை பொதுமக்கள் புறக்கணிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.